நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய பிஜமந்திரம், சித்தப்பெருமக்கள், ஆலயங்கள், பைரவர், நட்சத்திரக்குரிய மரம், உணவு என்ன, குறியீடுகள் என்ன பார்த்துட்டு வருகிறோம். அன்று வகை அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் என்றாலே சந்திரனுக்குரிய நட்சத்திரம், பெருமாளுடைய கையிலிருந்து அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்த நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரம் அஸ்தம் ஹம், முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும். அப்போ இந்த பிஜ மந்திரத்தை நம்ம வந்து சொல்ல சொல்லவே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பு உண்டுங்க. நம்ம நட்சத்திரத்துக்குரிய பிஜ மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும், எழுத வேண்டும், படிக்க வேண்டும், பாட வேண்டும், எல்லாம் செய்யலாம். எப்படி பிள்ளையார் சொல்லி போட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோமோ அதேமாரி இந்த உங்களுடைய பிஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு எழுதிட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கனால அந்த வேலை சிறப்பாக உங்களுக்கு அமையுங்கிறது எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் நட்சத்திரத்துக்குரிய சித்தர். சித்தர் வழிபாடு தாங்க நம்ம இதில் மேன்மையான வழிபாடு. நான் மேற்கொள்வது எப்பயுமே ஜோதிடம் சாதகம் பார்க்க வரவங்கக்கிட்ட அவங்கள்ட்ட சொல்கிறது எல்லாமே ஜீவசமாதிக்கு போங்க, சித்தர்கள் வழிபாடு செய்யுங்க, உங்கள் நட்சத்திரத்துக்கு சித்தர்களை வழிபாடு செய்யுங்க, அப்படி தான் சொல்கிறது வழக்கம். அப்படி இருக்கிற அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் கருவூரார். பதினெட்டு சித்தரில் ஒருவர். கருவூர் சித்தர் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலை வந்து நிர்மாணிச்சவரே அவர் தான். இன்றுமே அந்த தஞ்சை பெரிய கோயிலை பாதுகாத்தவர் அவர் தான். அவருடைய ஜீவசமாதி பார்த்திங்கன்னா கரூரில் இருக்குது, பசு பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் இருக்குது. ஆனால் அவருடைய ஒளிவட்டம் வந்து போகின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெருவுடையார் ஆலயம், தஞ்சை பெரிய கோவில். அங்கே தான் அவருடைய ஒளிவட்டம், அவருடைய ஜீவகாந்த பேராற்றல் வந்துட்டு போகிற இடம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்தாலுமே அவங்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. தஞ்சை பெரிய கோயிலில் யார் யாரெல்லாம் போகிறீங்களோ அங்கேயுமே நீங்கள் கரூர் சித்தரை மானசீகமாக நினச்சி வழிபட்டீங்கனாலுமே உங்களுக்கு அவர் அருளாசி வழங்குவார். ஏன் சித்தர்கள் வந்து நம்மளை சிறப்பு கொடுக்குறோம்? சித்த பெருமக்களுடைய வழிபாட்டு முறையில் தான் நம்முடைய கர்மாக்கள் குறையும், நம்மளுடைய பாவங்கள், ஜாதகத்தில் ஏற்படுற கோளாறுகள், கிரக தோஷங்கள், கிரகங்களால் வர இடர்பாடுகள், சனீஸ்வரங்களால் வர கெடுபலன்கள் அனைத்துமே நீக்கின்ற சக்தி வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் தான் உண்டுங்க. கலியுகத்தில் கடைசி சித்தருடைய ஆட்சி தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போகருடைய ஆட்சி தான், போகருடைய தலைமையில் ஆட்சி நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஜீவசமாதி வழிபாடு செஞ்சாலே நம்முடைய கர்மாக்கள் களையப்படும், நம்முடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால நான் எப்பயுமே ஜீவசமாதி சென்றதாக இருந்தாலும் எந்த ஒரு சித்தர் வழிபாடு போயிட்டு இருந்தாலும் என்னோடய முகநூல் பக்கத்துலேயுமே யூடியூப் சேனல்லையுமே நான் அவங்கள பற்றி சொல்கிறது ஒரு சிறப்பு. இப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நீங்கள் கருவூர் சித்தர் வழிபட்டினாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. கடவுளை காணும் மனிதர்கள், கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்னு சொல்லுவாங்க. தன்னோட தவ வலிமையால் தாம் இருக்கும் இடத்திலேயே இறைவனை வரவைத்தவர்கள், இறைவனிடம் வரம்பெற்றவர்கள். அவர்களை வழிபடும் போதே நம்முடைய கர்மாக்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே கரூர் சித்தரை வழிபடலாம். அஸ்த நட்சத்திரத்துக்குரிய மரம் பலாமரம்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அத்தி மரம். என்னுடைய இதில் அத்தி மரம், அத்தி மரத்துக்குன்னு தனி சிறப்பே உண்டுங்க எப்பயுமே. அத்தி மரத்தில் பார்த்திங்கன்னா அத்தி பழம் பழுத்துச்சுனாலே நிறைய பறவைகள் வரும். ஒவ்வொரு பழத்துலேயும் லட்சம் விருட்சம் வந்து விதை இருக்குல்ல. அந்த லட்சம் விருட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை பறவை சாப்பிட்டு அது ஒரு எச்சமாக இருக்கிற இடத்துல தான் அத்தி மரம் முளைக்கும். நம்ம என்ன தான் கொண்டு போய் உரம் போட்டு நம்ம என்ன பண்ணி வச்சாலுமே அதை நாற்று உண்டாக்க முடியுங்கிறது வந்து சந்தேகம் தான். ஆனால் ஒரு பறவை சாப்பிட்டு அதுலேருந்து ஒரு எச்சத்துலேருந்து முளைச்சி வரது தான் அத்தி மரம். அத்தி மரம் பார்த்தீங்கன்னா அத்தி பூத்தார் போல் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். அதனால தான் அத்தி பூத்தார் போல் அப்படிங்கிற ஒரு பழமே உண்டு. ஆனால் அத்தி மரம் அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு அத்தி மரத்தை நீங்கள் வந்து உங்கள் நட்சத்திர ஒரு விருட்சமாக இருக்கிறனால நீங்கள் அந்த அத்தி மரம் இருக்கிற ஆலயங்களுக்கு அத்தி மர கன்றுகளை நீங்கள் நடுகிறது இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருங்க. அத்திப்பழம் நீங்கள் சாப்பிட்லாம். அதுமாரி அத்தி குச்சி நீங்கள் வச்சுருக்கலாம். அத்தி குச்சிக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி அதிகம் உண்டு. அதெல்லாம் பின்வர வீடியோவில் நம்ம பார்ப்போம். அத்தி மர கன்றுகளை நீங்கள் வந்து நர்சரியில் போய் வாங்கி இரு கன்றுகளை உங்களுடைய தோட்டத்திலேயோ, அத்தி மரம் வந்து நம்ம எங்கேனாலும் வளர்க்கலாங்க. வீட்டுக்கு முன்னாடி வளர்க்க முடியாது, வீட்டுக்கு இருக்க தோட்டத்தில் வளர்க்கலாம். ஆலயங்களை வந்து நந்தவனம் இருந்தால் அதில் நீங்கள் அனுமதி வாங்கி அங்கே வளர்க்கலாம். அதுமாதிரி வேலி அமைச்சு உங்களுடைய ஊரில் ஏதாவது ஒரு குளக்கரையாக இருந்தாலோ ஆற்றங்கரையிலேருந்து வளர்த்தீங்கனாலே அத்தி வளர்ந்த ஆரம்பிச்சினாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. நம்ம நட்சத்திரக்குரிய மரங்கள் வளர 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 நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். செல்வ செழிப்புகள், தொழில் வளர்ச்சி, குடும்ப முன்னேற்றம், குடும்ப உறவுகள், திருமண வாழ்க்கை எல்லாமே. ஏன்னா அந்த மரம் தலைக்க தலைக்க நம்மளோட குடும்பம் தலைச்சி வரும். அதனால தான் விருட்சம் போல் தலைச்சி வாழுன்னு சொல்லி வாழ்த்துவாங்க நம்ம எல்லாருமே. சரிங்களா? ஆள் போல் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் நட்சத்திரக்குரிய மரமான அத்தியை இரண்டு கன்றுகளை வாங்கி நடுங்கள். எப்பயுமே மரக்கன்றுகளை இரண்டாக தான் நட வேண்டும். அது எந்த மரமாக இருந்தாலும், வாழை மரமாக இருந்தாலும் சரி, தென்னை மரமாக இருந்தாலும், மாங்கன்றாக இருந்தாலும், எந்த கன்றாக இருந்தாலுமே இரண்டு கன்றுகளை வாங்கி நட வேண்டும். அதை நான் வாங்கி நட வேண்டிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூசும் சுவாதி நட்சத்திரம் வர நாள்களை நீங்கள் மரக்கன்றுகளை வாங்கி நட்டிங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. மரம் கன்றும் நன்றாக வளர்ந்து வரும். இப்போ உங்களுடைய மரம் அத்தி மரம், அதை நீங்கள் பாதுகாத்து வாருங்கள். உங்களுடைய பறவை பருந்து. பருந்து பார்த்திங்கன்னா கருடன், பருந்து, கழுகு இந்த வகையை சேர்ந்தது. அந்த பருந்து தான் உங்களுடைய நட்சத்திர பறவை. அந்த பறவையை நீங்கள் வழிபட்டு வரலாம். பறவைக்கு உணவு வைக்கலாம். பருந்து வந்து பேணி காப்பாற்றலாம். சரணாலயத்துக்கு போனீங்கன்னா அங்கே பருந்து இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் உணவுக்கு உண்டான பணத்தை நீங்கள் செலுத்திட்டு வரலாம். அதை தத்தெடுத்துக்கலாம். வண்டலூர் சூழ்லாம் போனீங்கன்னா மிருகங்களை தத்தெடுக்கிற ஆப்ஷன்லாம் இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் தத்தெடுத்து வளர்த்துட்டு வரலாம். உங்களுடைய விசிட்டிங் கார்டாக இருக்கட்டும், இமேஜாக இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் பருந்தை வந்து நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. உங்களுக்கான ஆலயம், நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்தை நம்ம எப்பவுமே தெரிஞ்சு வச்சிடணும். நட்சத்திரத்துக்கு ஆலயத்தை நம்ம சென்று வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்படி ஒருத்தருக்கும் குலதெய்வம் உண்டோ அதேமாதிரி நம்ம நட்சத்திரத்துக்கான நட்சத்திர ஆலயம் கோமலில் இருக்குது. கோமல் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினம் காரைக்கால் போகிற வழியில் அந்த பக்கம் இருக்குது. முன்னாடி நாகை மாவட்டமாக இருந்தது, இப்போ அது வந்து திருவாரூர் மாவட்டமாக இருக்கணும், இல்லாட்டி மயிலாடுதுறை மாவட்டமாக இருக்கணுங்க. இந்த கோமல் நீங்கள் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணிங்கனாலே, கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த கோமலில் இருக்கிற கிருப குபேரேஸ்வரர் ஆலயம், கிருபா குபேரேஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்கள் போய்ட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிவாலயங்கள் அது, அதில் நீங்கள் போய்ட்டு வந்தீங்கனாலே சிறப்பான பலன் உண்டு.
பக்கத்தில் இருக்கவங்க டெய்லியோட போயிட்டு வரலாம். மாதத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரலாம். ஆறு மாதம் ஒரு டைம் போகலாம். இல்லை முடியலைங்க எனக்கு அப்படின்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது, வருடம் ஒரு முறையாவது அந்த ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்குள்ள ஆண்டவர்கள் வந்து அவதாரம் எடுத்திருக்காங்க. அந்த அவதார ஆலயங்களை நம்ம சென்று வர்றது அவ்வளோ சிறப்புங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க எல்லாருமே கோமலில் இருக்கிற அந்த சிவாலயத்திற்கு கிருப குபேஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. நீங்கள் நம்மளோட இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஸ்டிக்கர் வருது பார்த்தீங்களா, அதில் பாருங்கள், அந்த ஆலயம் வரும். அந்த ஆலயத்துக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. போயிட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பைரவர் சிவாலயம் பார்த்துட்டோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பைரவர் ஆலயம் உண்டுங்க. அந்த வகையில் உங்களுக்கான பைரவர் பார்த்தீங்கன்னா யோக பைரவர் திருப்பத்தூரில் இருக்கார். யோக பைரவர் திருப்பத்தூர், திருப்பத்தூர் யோக பைரவர் ஆலயம் போட்டிங்கனாலே அது எந்த சிவாலயத்தில் இருக்குது, அதுக்கு என்ன சிறப்புங்கிறது உங்களுக்கு வந்துடும். அந்த ஆலயத்துக்கு நீங்கள் பைரவர் ஆலயத்தை வழிபட்டு வந்தீங்கனாலும் சிறப்புங்க. பைரவர் வழிபாடு செஞ்சீங்கனாலே சனீஸ்வர பகவானால் வர கெடு பலன்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகும். அஷ்டமி பைரவர் வழிபாடு செஞ்சாலே சிறப்பு. அது நம்ம நட்சத்திரத்துக்குரிய பைரவரை அஸ்த நட்சத்திரம் வர அன்று நீங்கள் போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. சனீஸ்வர பகவானோட கெடு பலன்கள் அனைத்து நிவர்த்தி ஆகும். அவர் தான் அவிதி தேவதை. சனீஸ்வர பகவானோட அதிக தேவதையாக இருக்கிறப்ப பைரவர் வழிபாடு நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு யோகம் உண்டு. அப்போ திருப்பத்தூரில் இருக்க யோக பைரவர் போய் நீங்கள் வழிபட்டு வாருங்கள். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்தது நம்மளுக்கு எந்த நட்சத்திரம் நல்லது செய்யும்? இருபத்தி ஏழு நட்சத்திரம் நல்லது செய்யும் அப்படின்னா அதில் சில நட்சத்திரம் நல்லது செய்யும், சில நட்சத்திரம் கெடு பலன்கள் உண்டு, சில நட்சத்திரங்கள் நம்மளுக்கு பகையாக வரும். அப்போ நம்மளுக்கு நல்லது சில நட்சத்திரம் நம்ம எதுவும் பார்க்கணும். நம்மளுடைய நட்சத்திரத்திலிருந்து ஜென்ம நட்சத்திரம் நம்மளுடைய நட்சத்திரம் அஸ்தங்கிறது ஜென்ம நட்சத்திரங்க, அதான் ஒன்றாவது நட்சத்திரம். அதுலேருந்து இரண்டாவது நட்சத்திரம் சித்திரை. இரண்டு நான்கு ஆறு எட்டு இந்த நட்சத்திரங்கள் நம்மளுக்கு நல்ல பலன்களை தரும். அந்த வகையில் உங்களுக்கு சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம் இந்த நட்சத்திரமே சிறப்பான பலன் உண்டு. சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு சம்பத்தரைய வரும். விசாக நட்சத்திரம் உங்களுக்கு சேமத்தரைய வரும். அதுமாரி கேட்டை நட்சத்திரம் உங்களுக்கு சாதக தரைய வரும். பூராட நட்சத்திரம் உங்களுக்கு வந்து மித்திரத்தரை இல்லாட்டி மைத்திரத்தரை வரும். நட்பு நட்சத்திரம் வரும். இந்த நான்கு நட்சத்திர நாட்களில் நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. ஜென்ம நட்சத்திர நாளில் நம்ம ஆலயங்களுக்கு பிரவேசம் போகிறது, கோயிலுக்கு போகிறது, ஜீவசமாதி வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு. இந்த ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான நட்சத்திரம் சொல்லுவாங்க. அது நல்லது செய்யும், கெடுதல் செய்யும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அது இருக்குது. அந்த மாதிரி நாளில் நம்ம வந்து ஆலயங்களுக்கு ஒரு ஜீவசமாதி வழிபாட்டுக்கோ நம்மளோட குலதெய்வ வழிபாட்டுக்கு நம்ம போயிட்டு வந்தாலே சிறப்பான பலன் உண்டு. மீதி சொன்ன நான்கு நட்சத்திரம் பார்த்தீங்களா, சித்திரை, விசாகம், கேட்டை, பூராட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துடைய தெய்வங்கள், விலங்குகள், குறியீடுகள், தலை விருட்சங்கள், அந்த நட்சத்திரத்துடைய விருட்சம், மரம், இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சினாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு நல்ல தர நட்சத்திரத்தை இந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். அதோட சாதக நட்சத்திரம் வந்து பார்த்தீங்களா, சாதக தரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பூராடம் சாரி கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் குறியீடுகள், ஆலயங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. அதுமாரி பார்த்தீங்கன்னா நல்ல நட்சத்திரம் பார்த்துட்டோம். சிறப்பு நட்சத்திரம்னு ஒன்று உண்டுங்க நம்மளுக்கு. சிறப்பு நட்சத்திரம் என்ன? நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்ருக்கேன்.
தொழில் சிறப்பாக வரணும், குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி குட்டிக்காரனாக அடித்து பார்த்துட்டேங்க. எதுவுமே எனக்கு வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. நான் என்ன தான் பண்ணுறேன்னு புரியல அப்படின்ட்டு இருக்கீங்கன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதிமூணாவது நட்சத்திரம், அந்த பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு நீங்கள் அந்த நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கு சென்று வந்தாலோ, அந்த நட்சத்திரத்துக்குரிய ஜீவசமாதி சென்று வந்தாலோ, நட்சத்திரத்துக்குரிய மரத்தை நீங்கள் பூஜித்து வந்தாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. அந்த வகையில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பதிமூணாவது நட்சத்திரம் பூரட்டாதி. அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான ஆலயம் என்ன நம்மளுடைய யூடியூப்லேயே போட்டு வந்துட்டு இருக்கிறோம், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது அப்படியே லென்த்தாக போகும். ஒரு நட்சத்திரம் சொல்ல ஆரம்பிச்சுன்னா அரை மணி நேரத்துக்கு போகும். ஏன்னா இங்கே கால் மணி நேரத்துக்கு மேலேயே வீடியோ பார்க்குறதுக்கு இங்கே ஆள் இல்லை, சொல்கிறதுக்கு நம்ம நிறைய இருக்குது, ஆனால் பார்க்குறது நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னா அது சந்தேகத்துக்குரியாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய உணவு என்ன, ஆலயம் என்ன, ஜீவசமாதி என்னங்கிறத நம்மளோட சேனலே சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த நட்சத்திரத்துக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. உண்மை, இது அனுபவ உண்மை. சித்தப்பெருமக்கள் நம்மளுக்காக வகுத்து கொடுத்தது. ஒருத்தன் எவ்வளோதான் இடர்பாடு வந்தாலும் அவனுடைய நட்சத்திரத்தில் பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு அதுக்குரிய ஆலயத்தையும் தெய்வத்தையும் சித்தப்பெருமை வழிபட்டால் வாழ்வின் மேன்மை உண்டு. சரி, நல்லதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து வில்லன் வரணும் இல்லையா படத்தில் ஹீரோ இருந்தா அப்படிங்கிறப்ப பணப்பகை நட்சத்திரம். அது என்னங்க? ஆமாங்க, நம்மகிட்ட இருக்க பணத்தை விரயமாக்குறது, பணத்தை செலவழிக்க வைக்கிறது. விரயமாக நல்ல நல்ல செலவு கிடையாது, சுப செலவு கிடையாது, விரயமாக போயிடும். யாருக்காவது வந்து நம்ம பெனால்ட்டி கட்டிடுவோம், ஃபைன் கட்டுற மாரி வரும், இல்லாட்டி காணாமல் போயிடும், இல்லாட்டி பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாக்கி விட்டுரும் அந்த பணப்பகை நட்சத்திரம். அந்த பணப்பகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து பதினெட்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பதினெட்டாவது நட்சத்திரம் கார்த்திகை இல்லைன்னு கிருத்திகை. இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம கவனமாக இருக்கணுங்க. அந்த நபர்கள்ட்ட பழகிறப்பையும் கவனமாக இருக்கணும், அந்த நாள்லையும் கவனமாக இருக்கணும், அன்றைய நாள் நம்ம செய்கிற காரியங்களை கவனமாக செயல்படணுங்க. அதுதான் உண்மை. பணம் கொடுக்கல வாங்கலுக்கு நிச்சயம் இருக்கக்கூடாது. நீங்கள் கடன் கொடுத்தீங்கனாலும் பணம் வர்றது சந்தேகம் தான், கடன் வாங்கினாலும் கடன் அடைப்புறது சந்தேகம் கொண்டு வந்துட்டுரும். எப்படி அஷ்டமியில் வந்து நம்ம கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி நம்முடைய பணப்பை நட்சத்திரமான பதினெட்டாம் நட்சத்திரமான கிருத்திகை அன்றுமே நீங்கள் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதோ தவிர்க்க வேண்டும். ஒரு சீட்டு பணம் கட்டுறீங்க, இல்லாட்டி ஒரு பேங்க் போகிறீங்கன்னா கவனமாக போயிட்டு இப்போ ரசீது போட்டு வாங்கிட்டு வரணும். இல்லை வெளில போகிறீங்க, வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹெல்மெட்டாக இருக்கட்டும், வண்டி இன்சூரன்ஸு, ஆர்சி புக்கு, ஜெராக்ஸு இது எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டு போகணும். ஆர்சி புக், லைசன்ஸு, இன்சூரன்ஸோட ஜெராக்ஸு நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும். இல்லைனா ஏதாவது போலீஸ்கிட்ட போய் நீங்கள் ஃபைன் கட்டுற மாதிரி சூழ்நிலையை அது உண்டு பண்ணி விட்டுரும். அந்த நாளில் கவனமாக இருக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வைநாசின்னு சொல்லுவாங்க. எதுனா அது நம்மளுக்கு அசிங்கங்கள், அவமானங்கள், கௌரவ குறைச்சலை ஏற்படுத்திக்கிற நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம். அந்த வைநாசிக நட்சத்திரத்தை அன்று நாம் கவனமாக செயல்பட வேண்டும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புனர்பூசம்.
அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரம் வர நாளில் நம்ம கவனமாக செலவு பண்ண முடியும். யாரிடையுமே அதிக பிரச்சனை பேசக்கூடாது. அது நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலுமே அளவோடு உறவாடி கொண்டு வர வேண்டும். அதுமாதிரி புனர்பூச நட்சத்திர நண்பர்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்களால தான் நம்மளுக்கு அவமானம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், யார் மூலியமாலாம் நம்ம அசிங்கப்பட்டிருப்போம் பார்த்தீங்கன்னா, உறவாக இருக்கட்டும் நட்பாக இருக்கட்டும், இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களை தான் இருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணினா வேணால் பார்த்துக்குங்க. இப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்தினாலேயும் கவனமாக இருந்துக்க வேண்டும். அந்த மாதிரி உணவு, பணப்பகைக்கான உணவு, புனர்பூச நட்சத்திரத்துக்கான அந்த இப்போ வைசாக நட்சத்திரோட உணவு, இந்த உணவுகள், கனிகள், காய்கள், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. அது நம்மளுக்கு வில்லங்கம் வந்து சேர்ந்து விடும். இதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். சரிங்க. அஸ்த நட்சத்திரத்துக்கான உணவு என்ன, பழம் என்ன? ஆரஞ்சு. ஆரஞ்சு பழம் தான் அஸ்த நட்சத்திரத்துடைய பழம். நீங்கள் வந்து அதை சாப்பிடலாம், தானம் பண்ணலாம். நீங்கள் ஆலயங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம். இதெல்லாமே நல்லது செய்யும். தேன், அதுமாரி அபிஷேகத்துக்கு நீங்கள் தேன் வாங்கி கொடுக்கலாம். உங்களோட குல தெய்வமாக இருக்கட்டும், உங்களை இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் தேன் வந்து நீங்கள் அபிஷேகம் வாங்கி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு உணவுக்கு நல்ல ஒரு இதாக செய்யும். ஏன்னா உணவுப் பொருள் வந்து நம்ம நட்சத்திரத்துக்குரிய உணவுப் பொருள் நம்ம தானம் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். உங்களா நீங்கள் ஒரு சின்ன மண் சட்டியில் உங்கள் வீட்டில் எப்பயுமே தேன் வந்து ஊற்றி வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு உண்டுங்க. அது எல்லாருக்குமே உண்டு. ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான பலன் தரும். சரிங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கான விலங்கு என்ன? நட்சத்திர விலங்குன்னு நம்ம எங்கேயும் தேட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா திதி, கரணம், யோகம், யோனின்னு போட்டிருக்கோம். அந்த யோனிங்கிறத விலங்கு. அந்த யோனி, அந்த விலங்கோட குணாதிசயத்தில் தான் அந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. நட்சத்திரத்துக்குரிய விலங்கு உங்களுக்கு பெண் எருமை. யோனியோட விலங்குன்னு பார்த்தா பெண் எருமை. அப்போ நீங்கள் வந்து எருமை மாட்டுக்கு நீங்கள் வந்து நீங்கள் உணவு வழங்கி கொடுக்கலாம். பில்லுக்கட்டோ இல்லை எதுனாலும் வாங்கி கொடுக்கலாம். அதை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. தெய்வம் ஸ்ரீ காயத்ரி தேவி. ஹஸ்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர் ஸ்ரீ காய் காயத்ரி. காயத்ரி மந்திரம் நீங்கள் நிறைய கேட்கலாம். காயத்ரி வழிபாடு செய்யலாம். காயத்ரி தேவி கோயில் எங்கே இருக்குன்னு போயிட்டு நீங்கள் சிதம்பரத்தில் காயத்ரி தேவிக்குன்னு தனி ஆலயம் உண்டு. நீங்கள் அங்கே போயிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. நட்சத்திர குறியீடு, ஹஸ்த நட்சத்திரங்கள் குறியீடு கை தாங்க. கை சின்னமே பார்த்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திர குறியீடு தான். அதுமாரி கையை வந்து ஆசிரம் பண்ணுற மாதிரி இருக்கிற தெய்வங்கள் அத்தனையுமே நீங்கள் வழிபட்டு வரலாம். கேரளாவில் இருக்க பகவதி அம்மன் எல்லாமே உங்களுக்கு ஆசிரம் பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் கை சின்னத்தை குறியீடாக கொண்டவர்கள். அப்போ நீங்கள் கை வந்து முத்திரையாக பயன்படுத்தலாம். உங்களுடைய விசிட்டிங் கார்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் கையை வந்து உங்கள் ஸ்டிக்கராக இமேஜாக பயன்படுத்தினாலே உங்களுக்கு சிறப்பு பலன் உண்டுங்க. இப்போ இதுவரை உங்களுக்கான பிஜ மந்திரம் என்ன, முத்திரம் என்ன, குறியீடு என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். இதெல்லாமே அஸ்த நட்சத்திரக்காரங்க நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த வாழ்க்கையில் சிறப்பான பலன் உண்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தெரிந்ததும் கற்றது அறிந்த நல்ல விஷயங்களை நிறைய பகிர்ந்துட்டு வருகின்றோம். அந்த வகையில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்று மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.